Hi friends, Queen of Cookingலேருந்து இப்போ ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. உடுப்பி ரசம் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேன், ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன், மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், ஐம்பது கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கிறேன். தேவையான பொருட்கள் வந்து மே மசாலா பொருட்கள் வந்து ரசப்பொடி வந்து தனியா ஒரு கப்பு, சீரகம் ரெண்டு ஒரு ஸ்பூனு, மிளகு கால் ஸ்பூனு, வெந்தயம் கால் ஸ்பூனு, மூணு வரமிளகா, ரெண்டு காஷ்மீர் மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை, பூண்டு நாலு பல், கொத்தமல்லி, பெருங்காயத்தூள். வானல் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறம் ரசப்பொடி செய்யறதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் எடுத்து வச்சுப்போம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம தனியா போட்டு பொரிக்க போகிறோம். தனியாவை நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா பொரிக்கணுங்க. இப்போ தனியா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ சீரகம் போட போகிறோம். சீரகம் பொரிஞ்சிச்சுங்க. இப்போ மிளகு போட போகிறோம். இப்போ மிளகு போட்டாச்சு. வெந்தயம் போட போகிறோம். இப்போ வரமிளகா போட போகிறோங்க.
இப்போ வரமிளகா பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை போட போகிறோங்க. இப்போ எல்லாம் பொரிஞ்சிடுச்சிங்க. வானல் வச்சாச்சுங்க. வானலில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம் ரசத்துக்கு. இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு போட போகிறோங்க. எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட போகிறோம். கடுகு பொரிஞ்சிச்சிங்க. இப்போ வந்து நம்ம பூண்டு போட போகிறோம். பூண்டு போட்டதுக்கப்புறம் இப்போ ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, தக்காளி போட போகிறோம். தக்காளி நல்லா வதக்கணுங்க. தக்காளி வதக்கிறதுக்கு இப்போ மஞ்சத்தூள் போட போகிறோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட போகிறோங்க. இப்போ கருவேப்பிலை போட போகிறோம். அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இதில் ஊற்ற போகிறோங்க. இப்போ தக்காளி ஒரு கொதி வரும்போது கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி அரைச்சி வச்ச விழுதை போட்டுடலாங்க. இப்போ கொதிச்சிடுச்சு. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்ற போகிறோங்க. ஊற்றியாச்சுங்க. இப்போ ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்ததும் நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணி எடுத்து அதில் ஊற்ற போகிறோம். இப்போ தக்காளி எல்லாம் போட்டு கொதிச்சிடுச்சிங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்ற போகிறோம். இப்போ தக்காளி எல்லாம் கொ கொதிச்சிடுச்சிங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டை ஊற்ற போகிறோங்க.
வேக வச்சு துவரம்பருப்பு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு பேஸ்ட்டு இப்போ ஊற்ற போகிறோங்க. இப்போ எல்லாம் சேர்த்தாச்சிங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட போகிறோங்க. இப்போ ரசம் நல்லா கொதிச்சிச்சுங்க. இப்போ தாளிக்க போகிறோங்க. மீன் மிளகாவை போட்டு தாளிக்க போகிறோங்க. பச்சை மிளகா நல்லா பொரியணுங்க. பச்சை மிளகா பொரிஞ்சிடுச்சிங்க. இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட போகிறோங்க. இப்போ கொதிக்கிற ரசத்தில் இப்போ தாளிப்பு ஊற்ற போகிறோங்க. ரசம் நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி போட போகிறோங்க. இப்போ ரசம் நல்லா கொதிச்சிச்சு. உடுப்பி ரசம் ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிடலாம் வாங்க.